Hello friends, welcome to ULTRA D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், சைபர் மோசடிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக ரிசர்வ் வங்கி ஒரு புதிய முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அதாவது வங்கிகளுக்கு இனி பார்த்தீங்கன்னா தனி இணைய சேவை வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐனுடைய பணவியல் கொள்கை குழு கூட்டத்தில் பேசிய ஆர்பிஐனுடைய கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகளுக்கு தனி இணைய வசதியை வந்து அறிமுகப்படுத்துவதாக வந்து சொல்லியிருக்காரு. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்து வரும் மோசடி வழக்குகளை கருத்தில் கொண்டு இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டுள்ளதாக வந்து ஆர்பிஐனுடைய கவர்னர் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் சைபர் மோசடியை எதிர்த்து போராட இந்திய வங்கிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமான இணைய டொமைனை வந்து தொடங்க இருக்கத்தான் சொல்லியிருக்காங்க. அதாவது bank.in அப்படின்ற வந்து டொமைன் வந்து தொடங்க வந்து ரிசர்வ் வங்கி முடிவு செஞ்சிருக்கத்தான் சொல்லியிருக்காங்க. இது தவிர வரும் காலங்களில் வங்கி சாரா நிதி பிரிவுகளுக்கு, அதாவது என்பிஎஃப்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஏ டாட் இன் அப்படின்ற வந்து டொமைன் வந்து தொடங்கப்பட இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வங்கிகளுக்கு தனி இணையத்தை வந்து அறிமுகப்படுத்துவதன் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சைபர் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் ஃபிஷிங் போன்ற தவறான செயல்களை தடுப்பதன் மூலம் பாதுகாப்பான நிதி சேவைகளை வந்து நெறிப்படுத்துவது தான் வந்து இந்த முயற்சியினுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக டிஜிட்டல் வங்கி மற்றும் கட்டண சேவைகளில் மக்களின் வந்து நம்பிக்கை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கி தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சிறப்பு பதிவாளராக வந்து செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான உண்மையான பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் வந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கிகளுக்கான விரிவான வழிகாட்டுதல்கள் தனித்தனியாக வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி மற்றும் கட்டண முறைகளில் டிஜிட்டல் பாதுகாப்பை மேம்படுத்த ஆர்பிஐ வந்து பல நடவடிக்கைகளை வந்து எடுத்து வரதா வந்து சொல்லியிருக்காங்க. உள்நாட்டு டிஜிட்டல் கொடுப்பனவுகளுக்கான கூடுதல் அங்கீகார காரணி இந்த நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு வணிகர்களுக்கு செய்யப்படும் ஆன் ஆன்லைன் சர்வதேச டிஜிட்டல் பரிமாற்றங்களுக்கு கூடுதல் அங்கீகார காரணி வந்து விரிவுபடுத்தப்பட உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடன் வங்கிகளும் என்பிஎஃப்சிகளும் சைபர் அபாயங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து ரிசர்வ் வங்கி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஏப்ரலில் இருந்து பேங்க்குகளுக்கும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டொமைன் வந்து புதுசாக கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. பேங்க்குகள் வந்து bank.in அப்படின்ற டொமைனும், வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐஎன் டாட் இன் அப்படின்ற வந்து டொமைன் வந்து கொண்டு வரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.